பொழுது முதியோர் உதவித்தொகை பல பேருக்கு கிடைக்காம இருந்தது. என்னுடைய கவனத்துக்கு சட்டமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. சட்டமன்ற பேரவை 110 விதிகளை நான் அறிவித்தேன் முதலமைச்சர் இருக்கும் போது. இப்படி உழைக்கும் திறனற்ற தகுதியான முதியோர்களுக்கு 5 லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து சுமார் 4 லட்சம் பேருக்கு முதியோர் உதவி கொடுத்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு விடுபட்ட முதியோர் அனைவருக்கும் முதியோர் உதவித்தொகை தொடர்ந்து வழங்கப்படும். எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறார், திமுக ஆட்சியில் தான் எனக்கு நம்முடைய குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் குடும்பத்தை கொடுப்பதாக சொல்லிட்டு இருக்கார். அவர் கொடுக்கல, கொடுக்க வச்ச அண்ணா திமுக. அண்ணா திமுக தாங்க அன்னைக்கு கொடுக்க வச்சது. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் நிகழ்ச்சியில குறிப்பிட்டு 28 மாதங்களும் கண்டுக்கல திமுக அரசாங்கம். நாங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசணும், பொதுக்கூட்டத்தில் பேசணும், அறிக்கை வெளியிட்டோம்.